நன்மைகளை அனுபவிக்கிறது அதற்கு அனுக்கிரகம் நம்முடைய கண்டு கரங்களை கண்டிதவன் நம்மை படுத்துவோமா ஆமா நாங்கள் எல்லாரும் நன்மைகளை

அவனுடைய ஆடையை குறித்து கூட சொல்லப்படுகிறது அவ்வளவு சிறப்பாக அவன் ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான் ஏழையினுடைய கதையை இப்படியாக காண்பிக்கிறார் இயேசு கிறிஸ்து அவன் பணம் மாத்திரம் அல்ல நல்ல ஆடை இல்லாதது மாத்திரம் அல்ல அவன் பிரவீனனாக இருக்கிறான் நோயாளியாக இருக்கிற அது மாத்திரமல்ல நாய்கள் கூட அதை நக்கிக் என்று சொல்லி கிரீசு ரெண்டு பெரும் பிரிவுகளாக இந்த காரியத்தை விளங்கப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஐஸ்வர்யமான மிகவும் உயர்ந்த ஸ்தானத்திலேயே அதாவது சிறப்பாக வாழ்கிறான் என்பதை தெளிவாக காட்டுகின்றார் ஏழை பரந்த ஏழையாக மிகவும் பாதிக்கப்பட்டவனாக அங்கே ஆண்டவர் காண்பிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம்

கழகத்துக்கு போகிறான் இந்த ஏழையினுடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது லாசரு என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது ஏசு கிறிஸ்துவனுடைய உபமைகளிலே பெயர் குறிப்பிடப்பட்டவனாக இங்கு காண்பிக்கப்படுகிறான் இயேசுவாலே உயிர்த்தெல்லப்பட்ட லாசரு கிடையாது இது இன்னொரு இந்த கதையிலே வருகின்ற லாசரு அவன் பரலோகத்திலே அவன் இருக்கிறான் என்று சொல்லி அங்கே காண்பிக்கப்படுகிறது

இங்கே சித்தரிக்கப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் எவ்வளவு ஒரு பயங்கரமான சூழ்நிலை இந்த பூமியிலே அந்த ஏழை வாழும் பொழுது தங்களுடைய திமிர்த்தனமான வாழ்க்கை தங்களுக்கு வேண்டிய ஆடம்பரம் தங்களுக்கு வேண்டிய ஆரோக்கியம் தங்களுக்கு வேண்டிய உணவு ஆகாரம் எல்லாவற்றையும் கொண்டிருக்கிற இந்த பணக்காரன் அந்த பரம ஏழையை திரும்பி பார்க்காமல்

எச்சரிப்புகளை நான் நீங்களும் கவனமாக ஜாக்கிரதையாக பார்க்க வேண்டும் இந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் மிக முக்கியமானவைகள் இந்த வார்த்தை முற்றிலும் உண்மை பரலோகம் நித்திய ஐக்கினி நரகம் என்பது உண்மை புரியமானவர்கள் அதனால்தான் ஆண்டவர் நம்ம தம்முடைய வார்த்தையினாலே திடப்படுத்தி அந்த வார்த்தை கூடாக வரை கொண்டு செல்லும்படி ஆவியானவரை தந்து சபைகளை நடத்தி கொண்டிருக்கிறார் பெரிய மாணவர்களே இந்த வேலையினுடைய கதறுதல் இப்படியாக இருக்கிறது இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம்

பரஷுக்கு ஆவியான சொல்கிறது பதிலளிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் வழிபாடுகளிலே திரும தூதர்கள் பேசுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் என்ற காரியத்திலே ஆபிரகாமை கொண்டு வந்து ஆண்டவர் வைக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஒரு மிக்க தூதன் பதிலளித்தான் அல்லது கவிரியர் தூதன் பதிலளித்தான் இருந்தால் பரவாயில்லை

அதை கொள் இப்பொழுது அவன் தேற்றப்படுகிறான் நீயோ படுகிறாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது லூகா பதினெட்டு இருபத்தி ஐந்தில் பார்க்கிறோம் ஐஸ்வர்யமான தேவனுடைய ராட்சியத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிறோம் ஒட்டகமானது ஊசியின் காதலை நுழைவது எளிதாக இருக்கும் என்ற ஐஸ்வர்ய பணக்காரனுடைய கதை வந்துடுது அவ இயேசு கிரிசி சொல்லுகிறார் ஒரு ஊசிட்ட காதுக்குள்ள ஒட்டகம் போக முடியுமா அப்படின்னு பார்க்கலாம் ஆனால் இயேசு கிரிசு இன்னொரு பகுதியையும் அங்கே விளக்கப்படுத்துகிறார் ஒரு நகரத்தினுடைய வாசல்ல கதவு இருக்கும் அந்த கதவில ஒரு குட்டி கதவு இருக்கும் அந்த படத்துல நீங்கள் பார்த்தா தெரியும் வட்டமா போட்டு அதுக்குள்ளால ஒட்டகம் பொதிகளை சுமந்து கொண்டு போறது என்றால் எல்லா பொதிகளையும் என்ன செய்யணும் ரக்கி வச்சிட்டு அதுக்குள்ளால போகணும் அங்கால உள்ளுக்குள்ள போறதுக்கு அதனாலதான் மக அலெக்சாண்டர் ராஜாவுடைய கதையை சொல்லுவார்கள் நாங்கள் ஒன்றும் கொண்டு வந்தது இல்லை ஒன்றும் கொண்டு போக போறது சொன்னதனுடைய அர்த்தம் இதுவாக இருக்கலாம் என்றும் பொதுவாக நம்புகிறார்கள் ஏனென்றால் கொண்டு வந்த பொதிகளை இறக்கி வைத்தால்தான் ஒட்டை வந்து போகலாம் அந்த கதவுக்குள்ளாலும் உள்ளே செல்லலாம் நகரத்துக்குள்ளே ஆகவே நாங்கள் நினைத்து நாங்கள் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு சந்திக்க வேண்டி வரும் முகம் கொடுக்க வேண்டி வரும் நாங்கள் சுமக்கின்ற பட்டம் பதவிகள் பொருளாதாரம் பொருள் எதுவா இருந்தாலும் எந்த விதமான அந்தஸ்தா இருந்தாலும் அந்த உபதேசமாக இருக்கிறதை நாங்கள் ஆகவே ஐஸ்வர்யவான்களாய் பணக்காரர்களாய் வாடுகின்றவர்கள் பரமராட்சியம் செல்ல முடியாதா என்ற கேள்விக்குத்தான் மிகப்பெரிய ஒரு காரியத்தை விளக்கப்படுத்த விரும்புகிறார் Grazie.

ஜீவன்கள் வேலைக்காரர்கள் இப்படியாக சொர்கள் தேசத்தை களவெடுத்து சுரண்டி எங்கள்ட தேசத்துல ஊழல்களை செய்த தலைவர்களை ஐஸ்வர்யவான்கள் எத்தனை நாடுகளில் ஹோட்டல் வச்சிருந்தாலும் அவர்கள் ஐஸ்வர்யவான்களாக பார்க்க முடியாது ஆனால் ஆபிரகாமை சீமானாக பார்க்க முடியும் சொன்ன ஆர கற்று நாமத்தை தொழுது கொண்டான் ஜனமே நாங்கள் எவ்வளவு ஆஸ்தியை சேர்த்தாலும் எவ்வளவு தெளிவாக இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பணக்காரன் போகலாம் பரலோகம் ஆனால் தேவனுக்கு பயந்து வாழ வேண்டும் கத்தரை தொழுது கொள்ள வேண்டும் பெரியவர்கள் நாங்கள் இயன்ற வர ஞாயிற்றுக்கிழமைகள்ல தவறாமல் ஆண்டவனுடைய சமூகத்துக்கு வருவது மாத்திரமல்ல எங்களுடைய வாழ்க்கையை அவருக்கு பணி செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும் பெரியமானவர்களே கத்தருடைய ஜனங்களா இருக்க வேண்டும் கத்தருக்கு பிரியமானவர்களாய் வாழ வேண்டும் கவனிப்போம் ரோமர் நான்கு மூன்று வேத பாக்கியம் என்ன சொல்லுகிறது ஆப்ராம் தேவனை விசுவாசித்தான் அது அவனுக்கு நீதியாக நடப்பட்டது என்று சொல்லுகிறது இடத்துல நாங்கள் பார்க்கிற காரியம் ஏற்றிய நாளில் ரெண்டு இரண்டு பிள்ளைகளுடைய பேர்த்தைக்கு போயிருந்தோம் எங்களுடைய அவர்கள் திருமணமாகி பத்து பதினெட்டு வருஷத்துக்கு குழந்தைகள் கிடைத்திருந்தன எங்களுடைய சபை அல்லது எங்களுக்கு தெளிவாக தெரியும் அவர்கள் வேறு ஒரு சேர்ச்சிக்கு போகிறவர்களா இருந்தால் ஒரு தடவை எரிக்கின்ற சேர்ச்சிக்கு போய் நாங்கள் குழந்தைக்காக ஜெபம் பண்ண போகிறோம் என்று சொல்லி அவர்கள் ஒரு தடவை அந்த பழைய சேர்ச்சிக்கு வந்திருந்தார்கள் பெரியமான அன்றைய நாளில் ஆண்டவர் தெளிவாக பேசி இருந்தார் அவர்களோடு நான் ஜபம் பண்ணி சொல்லி இருந்தேன் ஜபத்தை கேட்டது போல ஆண்டவர் ஒன்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை தர வாஞ்சியா இருக்கிறார் என்று நான் சொன்னேன் ஆண்டவர் அந்த கிருபியை அந்த வார்த்தையை நிறைவேற்றி இரண்டு குழந்தைகளை கொடுத்து ஒரு வருஷம் நிறைவாக இருக்கிறதாமே அதே போல இந்த சேத்துல சமூகத்தை வாந்திக்க வாந்திக்க ஆண்டவர் ஆசீர்வாதங்களை தேர்வார்

பாவங்கள் நடக்கத்தக்கதாக கத்தர் நாங்கள் வாழவும் பெரிய வாழ்க்கையை நாங்கள் ஆகிரகம் தேவனை தேடினது போல நாங்களும் தொடர்ந்து தேடுறதிலே கவனம் செலுத்துவோம் வேத வாக்கியம் என்ன சொல்கிறது ஆகிரகம் தேவனை விசுவாசித்தான் அது அவனுக்கு நீதியாக எவ்வளவு

கவலைப்படாதீங்க ஆண்டவர் எல்லாவிட்டையும் அறிந்திருக்க அவங்க கேட்கவே மாட்டாங்க ஆனா சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை ஆமே நானும் நீங்களும் அதை செய்வோம் என்பதைத்தான் நாங்கள் பார்க்கிறோம் நாங்கள் யாருக்கும் தீமை செய்து கொண்டு இயேசு பற்றி சொல்லி பெரிய சாட்சியாய் வாழ்ந்து கொண்டு செல்வோம் சாட்சி மிக முக்கியம் சாட்சியோடு நாங்கள் வாழ வேண்டும் சாட்சியாய் இருந்து கொண்டு இயேசு பற்றி சொல்லுவோம் இயேசுவை பற்றி சொல்லுவோம் ஆண்டவருடைய நாமம் தூசிக்கப்படக்கூடாது அதே போல இந்த இடத்துல பார்க்குறோம் என்னதான் ஊழியர்கள் இருந்த இருந்தாலும் மாத்திரம் ஆறாவது நரகத்திலே கழுவி போய் சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டார் இதுதான் ஏசு கிரிசு அவங்க விளக்கப்படுத்துகிறது ஏசு கிரிசு சொல்லுகிறார் அப்படி என்றால் பணக்காரனாய் நான் இருந்தால் ஒன்றுக்கு அஞ்சு கோட்டு வச்சிருந்தால் ஏழு சப்பாத்து வச்சிருந்தால் அல்லது பேங்க்ல பணம் நிறைய இருந்தால் அப்ப எப்படி நான் பரவாயில்ல போறது கவனிப்போம் மத்தையும் இருபத்தி

நரகத்தை குறிக்கும் பரலோகத்தை குறித்தும் ஒரே சீன்ல வருது பரலோகத்துல ஆபரகம் வேலையும் இருக்க நரகத்துல அந்த பணக்காரன் இருக்கிறான் ஈசஸ் அதே சீல காண்பிக்கிறார் இங்க அதை தான் சொல்லுகிறான் பசியா இருக்கிறார்கள் சாப்பாடு கொடுங்க தாகமா இருக்கிறார்கள் தாகத்தை தீருங்க அந்நியனா இருக்கிறார்களே சேர்த்து கொள்ளுங்க உதவி செய்யுங்க உடுப்பு இருந்தா கொடுங்க வியாதிப்பட்டு இருந்தா போய் விசாரிக்க போங்க ஆண்டவர் போய் சோப்படுத்தி சொல்ல அது ஆண்டவர் செய்வார் விசாரிக்க போறதே பெரிய விஷயம் எப்படி இருக்கிறீங்க என்ன கேள்விப்பட்டாங்க வியாதி சோ அதான் ஆண்டவர் சொல்லுகிற காரியம் காவலில் இருந்து என்னை பார்க்க வந்தீர்கள் தேவஜனமே நானும் நீங்களும் இந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோமா எங்களுடைய சபை செய்து கொண்டிருக்கிறோம் கரங்களை தெரிந்து கொண்ட மகமே படிக்கிறோமா ஆமாம் நம்முடைய

உண்மையாக செயல்பட வேண்டும் ஒவ்வொரு உபதேசங்களும் போதனைகளும் போதனைகளும் மிகவும் கவனமாக கையாளப்பட வேண்டியவை கவனிக்கப்பட வேண்டியவை கவனிப்போம் இருபத்தி ஐந்து நாற்பது அதற்கு ராஜா பிரத்தியுத்தரமாக மிகவும் சிறியவாகி என் சகோதரரான இவர்களில் ஒருவருக்கு நீங்கள்

ஆண்டவர் பிரிக்கிறார் செம்மதியார்கள் வலது பக்கத்தில் நிறுத்துகிறதை நாங்கள் பார்க்கிறோம் அவர்களுக்கு ஆண்டவர் என்று சொல்லுகிறார் நாங்கள் கவனிப்போம் மற்ற இருபத்தி அஞ்சு நாற்பத்தி ஒன்றில் அப்பொழுது இடது பக்கத்தில் இருக்கிறவர்களை பார்த்து அவர் சபிக்கப்பட்டவர்களே என்னை விட்டு கிசாஸுக்காகவும் அவர் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்தியாருக்கு அக்கினியிலே போங்கள் இயேசு கிறிஸ்து காண்பித்த அந்த சித்திரத்திலே இந்த ஏழையை புண்களோட இருக்கிற கருக்களோட இருக்கிற ஏழையை நாய் நக்கி கொண்டிருக்கிறதை காண்பிக்கிறார் பணக்காரன் மிக செழிப்பான சுரப்பான ஆடைகளோடு வாழ்ந்து ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறதை ஆண்டவர் காண்பிக்கிறார் இந்த இடத்துல அவனுக்கு ஆடை தேவை வியாதியோடு இருக்கிறான் விசாரிக்கவில்லை உணவு தேவை என்ன உனக்கு என்ன பிரச்சனை இந்த டம்ளர்ல போன சொல்லி ஒரு மருந்து கொடுத்தோம் அல்லது ஏதாவது ஒழுங்கு செய்தோம் இந்த இடத்துல இயேசு காண்பிக்கிற காரியம் அவனுக்கு பொங்கல் இருக்கிறது வியாதிப்பாட்டு இருக்கிறான் இல்லாமல் இருக்கிறதாக காண்பிக்கிற வேலை என்று காண்பிக்கப்படுவது அவர்கள் அங்கே ஆடைகளை கொடுக்கவில்லை அங்கே சாப்பாடு போஷிக்கவில்லை அதனாலே தான் அவன் நரகத்துக்குள்ளே இருக்கிறதாக ஆண்டவர் காண்பிக்கிறார் நானும் நீங்களும் அசட்டை பண்ணக்கூடாது மகிழ்ச்சியாக வாழ்வோம் இருக்கிறதிலே மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து வாழ்வோம் உண்மையாக சிவசிலை இருக்கலாம் ஆறாம் உண்மையாகவே சாப்பிடுறதுக்கு கஷ்டமான சூழ்நிலைகளோடு ஆகும் இருக்கலாம் நாங்கள் கவனிக்க வேண்டும் தான் விசாரிக்க வேண்டும் விசாரிக்க அடிப்படங்க ஆனால் நாங்கள் கண்ட உடனே என்ன கேட்குறோம் உங்க புருஷனுக்கு அப்பதான் அவங்க குடும்ப சண்டையோட தனியா வந்து இருப்பாங்க புருஷன் வீட்டு ஜெயிச்சுக்கு உங்களோட புருஷன் அவங்க ஜெயிச்சு போயிட மாட்டாங்க இப்படி எத்தனை பேரை நான் கண்டிருக்கேன் வாழ்நாளில் கேட்கிற கேள்வி ஞானமாக கேட்க தெரியல பிள்ளைகள் இல்லாத ஆக்கிட்ட போய் உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் கேட்க முதல் யோசிக்குவோம் என்ன கேட்க போறோம் அப்படின்னு அதனால் நாங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக அன்பாக விசாரித்து மிக முக்கியமான அடையவும் நித்திய ஜீவனை அடையவும் போவார்கள் என்றார் செம்மறிகள் இந்த இடத்திலே செம்மறி ஆடுகளை ஆண்டவர் வலது பக்கம் நின்றவர்களை நித்திய ஜீவனை அடையும்படி அனுப்புகிறார் வெளிநாடுகளை ஆண்டவர் நித்திய ஆய்க்கரை அடையும்படி ஜனங்களை விசாரிக்காதவர்கள் கொடுபுடவர்கள் கொடுக்காதவர்கள் போஜனம் கொடுக்காதவர்கள் விசாரிக்காதவர்கள் சிறையில் உள்ளவர்களை விசாரிக்காதவர்கள் உதவி செய்யாதவர்களுக்கு அங்கே ஆண்டவர் நரகத்துக்கு அனுப்புவதாக இங்கு காண்பிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் இதுல உள்ள கப்பலர்களை வரை சொல்லுவோம் இதுல உள்ள காரியம் இதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் கிறிஸ்துவனுடைய பிரதானமான இந்த உபதேசத்திலே நானும் நீங்களும் நிறைந்திருக்க

Moes 32, 6032 Emmen, Luzern. Alleluia, alleluia.